நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சினிமாவை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த படத்தை முழுசாக பார்க்கணும். முழுசாக பார்த்தது மட்டும் இல்லை, அந்த படம் எப்படி இருக்குது, அது பார்க்குற மாதிரி இருக்கா, இல்லை நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சேர்த்து ஒரு விமர்சனமாக சொல்கிறப்ப பார்க்கக்கூடியவங்களுக்கு, விமர்சனத்தை கேட்கக்கூடியவங்களுக்கு போய் படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? ஸோ இன்றைக்கி அப்படித்தான் ஒரு படத்தை போய் பார்த்துட்டு அந்த படத்தை விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். படவா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பேரை கேட்டோடனே ஆச்சரியமாக இருந்தது. படவா அப்படின்னு சொல்லிட்டு பேர். நம்ம கிராமத்துலலாம் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு துடுக்குத்தனம் பண்ணிட்டு இருக்கவங்கள வந்து படவா அப்படின்னு சொல்லுவோம். டேய் படவா இங்கோடா அப்படின்னுவோம் இல்லையா? ஸோ இந்த படவா அப்படிங்கிற பெயர் வந்து ஒரு வழக்கு சொல். அதை வந்து படத்தினுடைய பேரை வச்சுருக்காங்க. அதுக்காக இந்த குழு வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக சேட்டையினுடைய பின்னணியில் வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிக்கணும். படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எங்கே ஆரம்பிக்கிறாங்க பார்த்தா மலேசியாவில். மலேசியாவில் ஒரு பாரில் வேலை செய்கிறாரு நடிகர் விமல். விமல் வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களாம் பாரில் சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. ஃபஸ்ட் பேக் போகிறப்ப கரெக்டாக இருக்கும். செகண்ட் பேக்கில் பச்சை தண்ணி ஊற்றி கொடுப்பாரு. அதில் சாம்ஸ்க்கு இவருக்கும் நடக்கிற சின்ன உரையாடல் கூட ரொம்ப சுவாரஸ்யமாக தொடங்கியிருப்பாங்க. சாம்ஸ் வந்து டக்கீலா கேட்பார். டக்கீலா ஃபஸ்ட் ரவுண்டு போய்டும். செகண்ட் ரவுண்டில் பச்சை தண்ணி கொடுத்துட்டு டக்கீலா ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி குடிப்பார். அந்த இடத்துல ஒரு நண்பர் வந்து சொல்லுவார் அழகாக, பாடுறா தண்ணி குடிக்கிறவன் சரக்கு அடித்த மாதிரி அலம்பல் பண்ணுறான், சரக்கு அடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத தண்ணி குடித்த மாதிரி அமைதியாக இருக்கான் பாருன்னு சொல்லிட்டு விமல் கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த நம்ம விமல் வந்து அந்த ஊரில் எப்படியாவது பெரிய பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதனால் மலேசியாவில் நடக்கக்கூடிய லாட்ரி இதெல்லாம் வாங்குறார். அப்படி குழுக்கள் நம்மளுக்கு வந்து பெரிய ஆளாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழுக்கள் போட்டு எடுக்கும்பொழுது அந்த குழுக்கள் நடத்தக்கூடியதை தன்னுடைய முதலாளியுடைய மகன் எடுக்கிறார். எடுத்தால் இவருடைய பேர் வருது. ஏண்டா இவருடைய பேர் வருது? அப்போ இவருக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளுக்கு தான் பரிசு கிடைச்சிருக்கேன்ட்டு. அந்த குழுக்கள் எதுக்கு அப்படின்னா டெர்மினேஷனுக்காக, ஆட்குறைப்புக்காக அங்கே நடக்கக்கூடிய ஒரு போட்டி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அந்த டெர்மினேஷனில் இவருடைய பெயர் வருது. அதிர்ஷ்டத்துக்கு வரலையே தவிர திருத்தத்துக்கு வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறார் இவர், அப்படியே ரொம்ப வருத்தப்படுறார். இவர் வந்து ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம். ஏன்னா மலேசியாவில் விசா கேன்சல் பண்ணி அவர் திருத்த போகிறாங்க. ஊரில் போனால் எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஊரில் இருந்து இவர் எப்படி மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தார் அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. அதான் படத்தினுடைய ரொம்ப ரொம்ப ஹியூமரஸான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லணும். இவர் வந்து சேட்டைகளுடைய உச்சம். 24 மணி நேரம் தண்ணி அடிக்கிறதும் போகிறதும், அதற்காக என்னென்ன சிலம்பல் அலம்பல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கூட்டாளி சூரிய இவரும் சேர்ந்து தான் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அடிப்படையில் காசு தயாரிப்ப சேகரிச்சுட்டு போய் தண்ணி அடிக்கிறது, வர்றது போகிறது அப்படின்ட்டு இப்படி போயிட்டுருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு கிராமத்துக்குள்ளார இருந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து வெறுத்து போயிடுவாங்க. இருந்தாலும் இவங்களை திட்ட முடியாது, ஏன்னா பாவம் சின்ன பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாக பேசுவாங்க. ஸோ கிராமத்தில் ரொம்ப சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வில்லன் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் செங்கல் சூளை வச்சுட்டு இருக்கார். செங்கல் சூளைக்கு வந்து மரங்கள் வேணும் இல்லையா, சூளை பற்ற வைக்கிறதுக்கு. அப்போ அந்த மரங்கள் வேணும் அப்படின்னா ஒரு கருவேல மரங்களை வந்து வளர்க்குறாரு. கருவேல முள் அந்த மரத்தை வளர்க்குறதுக்கு அந்த ஊரை சுற்றி செஞ்சிட்ருக்காரு. அதுக்கு சப்போர்ட்டிவாக சூரியும் நம்மளுடைய இவரையும் பயன்படுத்துகிறாங்க. யார்? நம்மளுடைய விமலை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க பணத்துக்காக கொஞ்சம் சரக்கு அடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த காசெல்லாம் வாங்கிட்டு அவங்க ஒன்று தருவாங்க, வழியெல்லாம் தூவிட்டு போப்பான்ட்டு. இது வந்து கருவேல மரங்கள் வந்து அதனுடைய விதைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் தூவிட்டு போ, உனக்கு காசு தரேன்னா பரவாயில்லையே சரக்கு அடிக்கிறதுக்கு தராங்கன்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் ஊரை சுற்றி வந்து கருவேல மரங்கள் வளர ஆரம்பிக்குது. அந்த ஊரில் விவசாயம் போய்த்து போகுது. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப சேட்டைகள் பண்ணுறாங்களே, இவங்களை எப்படியாவது அனுப்பி விட்டணும் எங்கேயாவது அப்படின்னா என்ன பண்ணலாம், மலேசியாவுக்கு வேலைக்கு அனுப்பலாம். அப்போ ஊர் மக்களே சேர்ந்து பணம்லாம் ரெடி பண்ணி ஒரு வழியாக சரி இருந்து இங்கே இம்சப்படுத்துறது, நீ கண்காண தேசத்துக்கு போய் நாங்கள் எல்லாம் நிம்மதியாக இருப்போம்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய விமல் சொந்த ஊருக்கு வரார். சொந்த ஊருக்கு வந்தால் அவருக்கே பெரிய ஆச்சரியம். மக்கள் வந்து மேலதாளங்கள்லாம் போட்டு பாட்டு எல்லாம் போட்டு அவரை வந்து அருமையாக வரவேற்கிறாங்க. ஸோ அற்புதமாக வரவேற்கிறாங்க அப்படின்னோடனே அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ட்டு, எப்படிரா அப்படிங்கிற மாதிரி நம்ம அவருடைய நண்பராஜா சூரிட்ட கேட்குறாரு, என்னடா ஆச்சு அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, நீ இது மாதிரி வரேன்னு தெரியும், உன் நண்பர் அங்கேருந்து சொன்னாரா, நான் என்ன பண்ணிட்டேன், ஊர் மக்கள்கிட்டலாம் உனக்கு வந்து பல கோடி ரூபாய் லாட்ரி விழுந்திருக்கு, மலேசிய அரசாங்கம் கொடுத்துருக்கு, அதோட தான் வரான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அதனால் இந்த காசெல்லாம் வச்சு ஊர் மக்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து உனக்கு செய்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ இவனுக்கு இல்லையாடா, பணமே இல்லையாடா, இருந்துட்டு போட்டோம், என்ஜாய் பண்ணிக்க வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சியில் கொண்டாடுறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு இடத்துல முடிவு பண்ணுறாங்க, அந்த ஊர் வந்து பஞ்சாயத்து எலெக்ஷன் நிற்கும் போது இவரை வந்து தலைவராக நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இவர் தலைவர் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்படியே படிப்படியாக மாற்றங்கள் வருது. 100 நாள் வேலை திட்டம் உள்ள நுழையுது. அந்த ஊரினுடைய கால்நடை மருத்துவராக இருக்கக்கூடிய கதாநாயகியோட இவருக்கு ஒரு காதல் ஏற்படுது. ஸோ இதுக்கு மத்தியில் இவர் பஞ்சாயத்து தலைவர் ஆனாரா, அந்த ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சாரா, கருவேல மரங்கள் வளர்த்து வச்சதுனால அந்த ஊரில் விவசாயம் பட்டு போயிடுது. பொதுவாக வந்து சயின்ஸு என்ன சொல்லும் அப்படின்னா, கருவேல மரங்கள் அதிகமாக வளரக்கூடிய பகுதிகளில் அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தண்ணீரை நிலத்தடி நீரை உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. அதை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஊரை சுற்றி கருவேல மரங்கள் இருக்கப்போ அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே தண்ணி இருக்க, தண்ணி இல்லைன்னா விவசாயம் இல்லை இல்லையா? ஸோ மக்கள் விவசாயம் செய்ய முடியாது. அப்போ கருவேல மரங்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும். அழித்தா தான் தண்ணி வந்து கிடைக்கும், அப்போ தான் விவசாயம் செய்ய முடியும் அப்படின்னு வேளாண்மை துறையில் சொல்லுது. அப்போ அந்த சூழ்நிலையை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சூரியும் இவரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, விமலும். அதுதான் படத்தினுடைய ஒட்டுமொத்தமான அடிநாதமாக இருக்குது. இவர் அந்த சேட்டைகள்லாம் விட்டுட்டு படவா என்கிற பெயருக்கு ஏற்ற மாதிரி நல்லது செய்ய ஆரம்பிக்கிறாரா, இல்லை சேட்டைகளை மட்டும்தான் செஞ்சிட்ருக்காரா, அந்த வில்லன் என்ன ஆனார், இதுதான் படத்தினுடைய கதை. ரொம்ப சுவாரஸ்யமாக ஹிலாரிஸியாக பண்ணியிருக்காங்க. மனசை விட்டு எந்த ஒரு லாஜிக்கும் எதிர்பார்க்காமல் சிரிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படத்தை போய் பார்க்கலாம். சரியா? இந்த படத்தில் வழக்கம் போல் விமல் வந்து தன்னுடைய ரோலை ரொம்ப அழகாக ஸ்கோர் பண்ணியிருக்கார். இன்னைக்கு ஹீரோவாக மாறி இருக்கக்கூடிய, கதையின் நாயகனாக மாறி இருக்கக்கூடிய சூரி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடித்த படம் அப்போ வருது இப்போ வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த படத்தில் இப்போ ஹீரோவுடைய துணையாகவே வருவார் இல்லையா, ஒரு பேரலல் ரோல் பண்ணிகிட்டு இருப்பார் சூரி. இந்த படத்தில் அப்படி தான் பண்ணியிருக்கார். ஆனால் காமெடிக்கு பஞ்சமே வைக்கல. அவர் மறுபடியும் காமெடி பண்ண நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஹீரோவாக்கி கதையின் நாயகனாக மாற்றி அவர் ரொம்ப நல்லா அப்படி ஒரு ரொம்ப அமைதியாக்கி விட்டீங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றுங்க, நல்லா இருக்கும் ஜாலியாக. அப்படிப்பட்ட ஒரு சூரியுடைய நடிப்பு இதெல்லாம். நமோ நாராயணனுடைய நடிப்பு பேசலாம். அப்புறம் வந்து தேவதர்ஷினி ஹீரோயினாக வரக்கூடியவங்க, இதெல்லாம் வந்து தனித்துவமான கதாபாத்திரங்கள். படத்துக்கு வந்து ஜான் பீட்டருடைய மியூசிக், அந்த திருவிழா பாட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது, என்டர்டெயின் பண்ணுற மாதிரி. அப்புறம் ஒரு லவ் டூயட்டு ரொம்ப பரவாயில்ல கேட்குற மாதிரி இருக்குது. மற்றபடி ஆர்ஆர்லாம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஜான் பீட்டர் சார் ஏதோ பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து படத்தினுடைய இயக்கம் கேவி நந்தாவுடைய டைரக்ஷன் வந்து படத்துக்கு ஒரு விதமாக, அதான் இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு படத்துக்காக காத்திருந்தோம் அப்படிங்கலாம் ஒரு என்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. படவா படம் ஏன் வரல அப்படின்னு எதிர்பார்த்து மறந்து போன சமயத்தில் கொண்டு வந்திருக்காரு. பழைய படம், ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்த படம் அப்படின்லாம் ஃபீல் பண்ண வைக்கலை. பார்க்கலாம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை இந்த படம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. படவாவே தேட்டரில் போய் பாருங்கள். பொறுப்பற்றத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் நகைச்சுவை வழியாக சொல்லி, அவன் ஏன் பொறுப்பற்று போகிறான், பொறுப்பு அவனுக்கு வரும்பொழுது அவன் எப்படி மாற்றப்படுறான், இப்படிப்பட்ட சில விஷயங்களை ரொம்ப அழகாக ஒரு சுகர் கோட்டடாக சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை நம்ம பாராட்டலாம் மனசு விட்டு. சரியா? படத்தை பற்றி ஏதாவது கமெண்ட்டு இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணும் பிரியப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு படத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது கிடைக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நான் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற்றிருக்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.